Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்துல சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்கு. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்புல இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். நாம இன்னைக்கு தனுசு ராசிக்கான 2024 ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். புதனும் 5ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். ராகு சூரியனும் 4ஆம் இடத்துல இருக்காங்க. 3ஆம் இடத்துல சனி செவ்வாய் அமர்ந்திருக்காங்க. உங்களுடைய 10ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம், எண்ணங்கள், மனது எல்லாமே நல்லா இருக்க போகுது. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நிலையும் உங்களுக்கு இருக்கும். குருவோட பார்வை ராசியில விழுந்தாலே நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்கும். எதை கண்டும் நம்ம பயப்பட மாட்டோம். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, முதல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம் தன்னம்பிக்கை நமக்கு இருக்கும், தைரியம் இருக்கும். மற்றவர்கள் இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் ஏற்படும். எங்கே போனாலும் ஒரு மதிக்கப்படுற சூழல் ஏற்படும். எங்காவது போனால் கூட தனுசு ராசிக்காரர்கள் ஸ்பெஷலாக மதிக்கப்படுவீங்க. உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால ராசி அதிபதியும் 5ஆம் இடத்துல ஒரு நல்ல இடத்துல, செவ்வாயுடைய வீடு குருவுக்கு மிகவும் நல்ல வீடு, 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனியோட பார்வை இருக்கு குருவுக்கு. அது கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் தான். இருந்தாலும் சின்ன சின்ன உடல் நல தொந்தரவுகளை தவிர வேற எதையும் கொடுக்க போறதில்ல, நல்லாவே இருக்கும். உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும்? உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி புதன் 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்திருக்கார். 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து சுபத்துவமா இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். தொழிலுக்கு, தொழில் வளர்ச்சிக்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஏப்ரல் 10 வரைக்கும் அவர் குருவோட இணைஞ்சிருக்கார். ஏப்ரல் 10க்கு மேல புதன் 4ஆம் இடத்துக்கு வந்து சுக்கிரனோட இணையிறார். சுக்கிரனோட இணையிறது மட்டுமில்ல, அங்க சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். அதாவது அவருடைய வலிமை மிகப்பெரிய அளவுல வளருது. நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்ச உங்களுடைய 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி நேரா 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். சுக்கிரனும் உச்ச சுக்கிரனும் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குது. உங்களுடைய 9ஆம் அதிபதி சூரியன் கேந்திர பலம் பெற்று 4ஆம் இடத்துல இருந்து சுபத்துவமாகி சுக்கிரனால சுபத்துவமாகி 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இவ்வளவு வலு கிடைச்சிருக்கு உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு. உங்களுடைய தொழில் வளர்ச்சி இந்த மாதம் ரொம்ப அமோகமா இருக்க போகுது. புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகச்சிறந்த மாதம். தாராளமாக நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம்.
தொழில் ஏதாவது மாற்றணும், தொழில் விரிவாக்கம் பண்ணணும், தொழில் வளர்ச்சிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொழில் முதலீட்டாளர்கள் தாராளமாக நீங்கள் அடுத்த தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், கிளைகளை உருவாக்கலாம், விரிவாக்கம் செய்யலாம், தொழில் மாற்றம் செய்யலாம். 9ஆம் அதிபதி சூரியனும் 10ஆம் அதிபதி புதனும் இணையிறது தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குற, தொழிலில் நன்மைகளை கொடுக்குற, தொழிலில் லாபத்தை கொடுக்குற ஒரு அமைப்பு. அந்த நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுது. அதனால் தொழிலில் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், நீங்கள் நினச்சதையெல்லாம் சாதிக்கலாம் இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்ததாக குடும்ப அமைப்பு. குடும்ப அமைப்பை பொறுத்த வரைக்கும் போன மாதமெல்லாம் உச்ச செவ்வாய் உங்களுடைய 2ஆம் இடத்துல இருந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகளையும் சண்டை சச்சரவு வாக்குவாதங்கள் இதையெல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தார். இப்போ அந்த 2ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிவிட்டார். அதனால் குடும்பத்தில் வழக்கம் போல் அமைதி திரும்பும். உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படும், விசேஷங்கள் நடக்கும், உங்கள் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, குழந்தைகளுக்கு நன்மைகள் நடக்கும், குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும், குழந்தைகளுக்கு தேவையானதை செஞ்சு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. இதெல்லாம் இந்த மாதமும் நீடிக்குது. உங்களுடைய திருமண சம்பந்தமான உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானமும் எந்த கிரகத்தாலையும் பாதிக்கப்படலை. புதன் நீச்சபங்க ராஜயோகத்துல சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார் பாதி நாள், குருவோட சேர்ந்திருக்கார் பாதி நாள். அதனால திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மாதம் இந்த மாதம். தாராளமாக திருமண வாய்ப்புகள் அமையும். வரன் தேடுவோருக்கு வரன் அமையும். திருமணமும் கைகூடும். திருமண வாழ்க்கை, திருமணம் அமையிறது, புத்திர பாக்கியம், இதுக்கெல்லாம் எந்த தடையும் இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். தொழில் அமைப்பும் நல்லா இருக்கு. வேலை தேடுவோருக்கு எப்படி இருக்கு? வேலை தேடுவோருக்கு இந்த மாதம் கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். எப்படின்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்கு. 6ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கார் 4ஆம் இடத்துல. அதனால புதுசா இப்போ காலேஜ் முடிச்சு இப்போ வேலை தேட ஆரம்பிச்சிருக்கிற இளைஞர்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் உச்சமாகி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் அதிபதி, கடன்களை கொடுக்கக்கூடிய 6ஆம் அதிபதி, கடன்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்குற 6ஆம் அதிபதி. அவர் உச்சமாக இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு கடன்கள் சேர்ற அமைப்பு, கடன் வாங்குற அமைப்பு, தேவையில்லாத பிரச்சனைகளும் வர அமைப்பு.
அதே சுக்கிரன் 4ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறது உங்களுக்கு வீடு, வாகனம், தாயார் இந்த அமைப்புல எல்லாம் நன்மைகளை கொடுக்கிற அமைப்பு. அந்த 4ஆம் இடம் சுபத்துவமாகுது உச்ச சுக்கிரனால. இது வரைக்கும் ராகு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பாவத்துவப்படுத்திட்டு இருந்தார் 4ஆம் இடத்தை. தாயாரோட கருத்து வேற்றுமை, பிரிவு, மனத்தாங்கல், தாயாருக்கு ஏதாவது உடல் நலக்குறைவு இதையெல்லாம் ஏற்பட்டிருந்ததுன்னா இந்த மாதம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிற ஒரு மாதம். நீங்க வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கெல்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் அது அமையறதுக்கு நல்ல சாதகமான ஒரு மாதம். உங்களுடைய 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவம் ஆகிறார். ஏப்ரல் 15க்கு மேல உச்சமாகவும் ஆகிறார். 5ஆம் இடத்துக்கு போறார். உங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கிற மாதமா இருக்க போகுது. ஏன்னா 1, 5, 9 இந்த கனெக்ஷன் மீண்டும் வருது உங்களுக்கு. உங்களுடைய 9ஆம் அதிபதி உங்களுடைய ராசி அதிபதியோட இணைந்து ஏப்ரல் 15க்கு மேல 5ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணையறது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நீங்க நினைச்சதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பு. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதம் ஏப்ரல் மாதம் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவ் தான், நெகட்டிவ்னு எதுவும் இல்லை. மாணவர்களுக்கும் அப்படிதான். 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால படிப்பு, கல்வி, உயர்கல்வி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல சாதகமான மாதம் இது. நீங்கள் காலேஜ்க்கு அப்ளை பண்ணுறது, இது ஏப்ரல் மாதம் இல்லையா? ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாறுறது, வெளியூருக்கு போய் படிக்கிறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி பிளான் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதம் இந்த ஏப்ரல் மாதம். அதனால் தாராளமாக தைரியமாக ஒரு முடிவெடுத்து நீங்கள் பண்ணுங்க. இந்த ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான அழகான மாதமாக அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.